நேரம் கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை, வரலாறாய் ஆனவர்கள் தனக்காய் வாழ்ந்ததில்லை என்று சொன்ன ஐயாவின் புகழ்பாட மாநில கொள்கை பரப்பு செயலாளர் முனியசாமி வருகிறார்.
பழந்தமிழ் குடிகள் வழிவந்த நாமே, பச்சை தமிழர் நமது இந்த நாடு, நல் உளந்தள வேண்டும், நம்மை பிறர் ஆள உரிமையே இல்லை என்று நீ பாடு என்கிறார் மொழிஞாயிறு தேவநாய பாவாணர் அவர்கள். அவர்கள் வரிகளை வணங்கி உரையை தொடர்கிறேன். அவருடைய சொல்லுக்கிணங்க வந்தவர் போனவர் கையில் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து விட்டு நாம் இன்னைக்கு நெருக்கடியாக நிற்கிறோம். ஆட்சி அதிகாரத்தை நம்ம கைப்பற்றணும் அப்படிங்கிறதான் நம்முடைய கொள்கையும் கோட்பாடும். சரியான திட்டங்களும் சரியான கோட்பாடுகளும் உள்ள ஒரே கட்சி Naam Tamilar Katchi மட்டும்தான். இன்னைக்கு ஐயாக்கு புகழ் வணக்க கூட்டம் நம்ம எடுக்கிறோம். ஐயாவோட புகழ்களை சொல்றதுக்கு நமக்கு நேரமே பத்தாது. இப்ப ஐயா எங்க பகுதியில் வந்து கல்குறிச்சி அந்த பகுதியில் வந்து ஒரு பள்ளிக்கூடம் கட்டியிருக்காரு. அந்த பள்ளிக்கூடம் வந்து கல்லு கட்டடத்தில் கட்டின பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் மகப்பேறு மருத்துவமனைகள் இந்த மாதிரிலாம் எல்லா கட்டடமுமே வந்து தரமான முறையில் இருக்கு. நீர் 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 தொட்டி, அதாவது மேல்நிலை தொட்டி கல்லு கட்டடத்தில் கட்டினது. எல்லா கட்டடமும் தரமா கட்டி இன்னைக்கு வரைக்கும் பயன்பாட்டில் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நீர் மே மேல்நிலை தொட்டியா இருக்கட்டும், சின்ன சின்ன எல்லா எல்லா கட்டடமுமே. ஆனா இன்னைக்கு இருக்கிற அரசு அரசு சார்பில் கட்டக்கூடிய பள்ளிக்கூடங்களா இருக்கட்டும், மற்ற அரசு சார்பில் கட்டக்கூடிய நலத்திட்டங்கள்ல வரக்கூடிய எந்த கட்டடமா இருக்கட்டும், குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அதோட அதுல திரும்ப பேச்சு ஒர்க் அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு நிதியை போடுறது. இப்படிலாம் வந்து தரமற்ற முறையில அரசு செயல்படுது. இங்க இருக்கக்கூடிய எது எதெல்லாம் ஊழலை செய்யணும், எது எதெல்லாம் தீங்கு செய்யணும்ன்றதான் இவங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த இதே போன்று ஐயா வந்து பல பல விதமான திட்டங்களை நிறைவேற்றிருக்காரு. அத்தனை திட்டங்களும் நிலைத்து நிற்குது இந்த மண்ணில். இதுவரைக்கும் ஐயாவுடைய ஆட்சியை காமராஜ் காமராஜர் ஐயா ஆட்சி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அதிமுகவும் சொல்லுது, திமுகவும் சொல்லுது. இந்த திமுக சொல்றதுக்கு திமுகவுக்கு எந்த விதத்திலையும் அவங்களுக்கு வந்து உரிமையே கிடையாது ஐயாவுடைய ஆட்சியை பத்தி பேசுறதுக்கு. அண்ணன் சொன்னது போல மது மதுபான கடையை கொண்டு வந்ததுனால இன்னைக்கு எத்தனையோ இடங்கள்ல வந்து அதிகப்படியான இழப்பீடுகள் இழப்புகள் ஏற்படுறதுக்கு காரணம் அந்த மதுபான கடை. எங்க பகுதியில் வந்து மது மதுபான கடைகள் நிறைய திறந்து வச்சாங்க. தொடர்ச்சியா நாங்க வந்து வாகக்குளம்ன்ற ஊர்ல வந்து போராட்டத்தை முன்னெடுத்தோம். அங்க வந்து போராட்டத்தை முன்னெடுத்து முற்றிய போராட்டமாச்சு. அதை அடிச்சு அந்த கடையை நொறுக்கிற அளவு கொண்டு போயிட்டோம். கொண்டு போயிட்டு ஹைகோர்ட்ல ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்குறதுக்கு போட்டிருக்கோம், பொதுநல வழக்கு. அந்த வழக்குல என்ன சொல்லுது, நீதிமன்றமே கேள்வி கேட்குது. அரசு சார்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் வந்து வாதிடுறாரு. அப்ப இது ஹைலைட்டா நியூஸ்ல வந்துச்சு. அங்க என்ன சொல்றாரு, அரசு சார்பில் வாதிடக்கூடிய வழக்கறிஞர், இந்த பகுதியில் வந்து இருபது கிலோமீட்டர் சுற்றளவுல மதுபான கடை கிடையாது, அதனால வந்து இதை கிராமத்துக்கு நடுவுல நாங்க இதை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அப்ப நம்ம மதுரை கிளை நீதிமன்ற நீதிபதி கேட்கிறாரு, மதுபானம் அத்தியாவசிய பொருளா, மதுபானம் அத்தியாவசிய பொருளான்னு கேட்டாரு. அப்ப மதுபானம் அத்தியாவசிய பொருள்ன்ற அளவுக்கு இன்னைக்கு திராவிட அரசு எல்லா இடங்களையும் கொண்டு போய் சேர்த்துச்சு, கடைக்கோடி வரைக்கும். ஐயா வந்து படிப்பகங்களை திறந்து வச்சு மக்களை பிள்ளைகளை படிக்க வச்சாரு. இந்த கலைஞர் ஆட்சி, திமுக ஆட்சி, இந்த திராவிட கட்சிகள் வந்து பல எண்ணற்ற குடிப்பகங்களை திறந்து வச்சு மக்களை குடிக்க வச்சு மனநோயாளிகள் ஆக்கி போதைக்கு அடிமையாக்கி வச்சிருக்கு. நீங்க குறிப்பெடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், எஸ்பிசிஐடி எல்லாரும் வந்திருப்பீங்க. நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் அதிகமா போதைப் பொருள் புழங்குது. குறிப்பா நம்ம எங்க கிழக்க பூரா எடுத்துட்டீங்கன்னா அருப்புக்கோட்டை, திருச்சுழி ரெண்டு பக்கட்டுமே மதுவா இருக்கட்டும், கஞ்சா பழக்கமா இருக்கட்டும் அதிகமா இருக்கு. இதை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரணும். எஸ்பி டீம் வந்து இதை வந்து சரியான ஒரு கையாளுமைக்குள்ள கொண்டு வந்து இந்த போதை ஒழிப்புக்குள்ள கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தி அதை செய்யக்கூடிய குண்டர்களை கைது செய்து சிறையில் அடைக்கணும். அதை இவங்களே வந்து ஏவி விட்டு வேலை பார்க்கறாங்க. நீ கேஸுக்கு மட்டும் எங்களுக்கு ஆள் கொடுத்துரு, மாசத்துக்கு ரெண்டு கேஸுக்கு ஆள் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி இவங்களே வந்து ஏவி விட்டு போதைக்கு அடிமையாக்குறாங்க. இது போன்ற இந்த கேடுகட்ட தீய ஆட்சியை ஒழிச்சிட்டு நல்ல ஒரு ஆட்சியை உருவாக்கணும் இந்த மண்ணில். அதுக்காக தொடர்ந்து களமாடுவோம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
தொடர்ந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பசும்பொன் கர்ம வீரன் புகழ் பாட வருகிறார்.